தக்காளி பூண்டு மூணையும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு இருக்கேன். காஞ்ச இறால் அதையும் அதிலே போட்டு வதக்கலாம். மல்லிக்கீரை கருவேப்பிலை அதையும் போட்டு வதக்கலாம். தனி மிளகாய்த்தூள் தேவைக்கு ஏற்றது, மஞ்சத்தூள் கால் சிட்டிகை, முருங்கைக்காயை அதிலே போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிடுவோம். கல் உப்பு. முருங்கைக்காய் பாதி பாதி வதங்கிடுச்சு பாருங்க. தேங்காய் வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டேன். கொஞ்சமாக கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் வதங்கிடுச்சு. இந்த கலவையெல்லாம் அதிலே ஊற்றி நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. நம்ம முருங்கைக்காய் இது வந்து காஞ்சாரா போட்டு தீச்சாக்குறோம். அதனால் தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. இப்படி கத கதன்னு எடுத்து அப்படியே சாப்பாட்டில் போட்டு விரட்டி சாப்பிட்லாம். வறுத்த வேர்க்கடலையும் பச்சை பயிறு வறுத்தது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பாதி வெங்காயம் ஒரு பூண்டு கொஞ்சம் உப்பு வச்சு துவையல் அரைச்சிட்டோம் பாருங்கள். சம்பால் சூப்பராக இருக்கும். அந்த தீச்சானத்துக்கு இது தொட்டு சாப்பிட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். வாங்க சாப்பிட. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய். எல்லாம் ரெடியாகிடுச்சு. சோறு கொதிக்குது, இறக்கிட வேண்டியதான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகட்டும், வெந்ததும் இறக்கிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும்.